+2 ரிசல்ட் வந்தாச்சு. அதே மாதிரி நீட் எக்ஸாமும் முடிஞ்சிச்சு. நீட் எக்ஸாமில் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல, ஆனால் என்கிட்ட நல்ல மார்க் இருக்குது, என்கிட்ட நல்ல கட் ஆஃப் இருக்குது, ஒரு வேல்யூபிளான ஒரு கோர்சஸ் வேணும்னு நினச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ கட் ஆஃப் இருக்குது, அடுத்து வந்து மெரிட்டில் ஏதாவது போக முடியுமா யோசிச்சுட்டு இருக்கும் போது அக்ரி கோர்சஸ் தான் இப்போ நல்ல பீக்கில் போயிட்டுருக்கு. தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 14 டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட டோட்டல் சீட்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 5300 சீட்ஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட 18 ரீஜனல் காலேஜும் 28 ஜாயிண்ட் காலேஜஸும் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் வந்து அக்ரிக்கு எப்போ லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி தான். ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு இங்கே ஆட் பண்ணுறேன். இந்த லிங்க்கில் போய் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபீ, அப்ளிகேஷன் ஃபீ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா general category, BC, MBC, BCM, DNC இவங்க எல்லாருக்குமே 600 ரூபா. அதே மாதிரி SC, ST, SCA அவங்க எல்லாருக்கும் 300 ரூபா. இந்த சீட்டு எப்படி அலோகேட் பண்ணுவாங்க, அந்த இட ஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் எப்படி அவங்க கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ் ஆர்மி முன்னாள் இராணுவத்தினருக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு 7.5% இந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவாங்களே NRI, ICAR இதுலேருந்து வரவங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகேங்க, என்கிட்ட எவ்வளோ மார்க் இருக்குது, என்னோடய கட் ஆஃப்க்கு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இந்த வருஷம் 2024 ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 190லேருந்து 180க்குள்ளே நீங்கள் கட் ஆஃப் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பிசியில் 185லேருந்து 170 இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு உங்களோட கட் ஆஃப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். MBC, DNC இவங்களுக்கு வந்து அபோவ் 190 இருந்தால் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும், இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவங்களோட ஹெல்ப் லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஆட் பண்ணியிருக்க இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன கொரிஸ் இருக்குது, என்ன டவுட்ஸ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கால் பண்ணுறதுக்கு மண்டேலேருந்து ஃப்ரைடே, அதாவது திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை டைமிங் பார்த்தீங்கன்னா 9 மணி காலையிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே மட்டும்தான் அவங்க அவைலபிளாக இருப்பாங்க. அந்த டைமில் ரீச் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் அக்ரி ஜாயின் பண்ணணும் யோசிச்சுட்டு இருக்காங்களா, இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்கூல் சம்மந்தமான வீடியோஸ் வேணும்னா கொஞ்சம் கேளுங்களேன், என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுவேன். அது வந்து +2 முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன கோர்சஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்கிறத ஒரு டீட்டெயிலான வீடியோ. ஸோ மறக்காமல் அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும், உங்களுக்கு பர்டிகுலராக வந்து எனக்கு இந்த கோர்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கோர்ஸ் சம்மந்தமான எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். Thank you.